நேர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மற்றும் ஒரு வி நேர்காணல் நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இலங்கையினுடைய அரசியல் களம் தற்போது சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கின்றது. வேட்பாளர்களை அடிக்கடி நாங்கள் நேர்காணல் செய்து வருகின்றோம். அதன் அடிப்படையில் நுவரெலியா மாவட்டத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியினூடாக போட்டியிடும் பெண் வேட்பாளர் ஒருவரை இன்றைய நாளில் நாங்கள் சந்திக்க இருக்கின்றோம். வணக்கம் சோபனா, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நல்லா இருக்கிறேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்ல சுகம். உங்களுடைய அரசியல் பிரவேசம் பற்றி சற்று தெளிவுபடுத்த முடியுமா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ஐக்கிய தேசிய கட்சியின் இளைஞர் முன்னணியில் இணைந்து என்னுடைய பயணம் இன்று வரை தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. கடந்த வருடத்தில் நாட்டில் நடைபெற்ற அரசியல், நாட்டின் பொருளாதார சூழ்நிலையை கருத்தில் கொண்டு ஐக்கிய மக்கள் சக்தி, அதுவும் எங்களுடைய ஐக்கிய தேசிய கட்சியின் முழுமையான ஒரு பிரிவு தான், அதில் இணைந்து எமது தலைவர் கௌரவ சஜித் பிரேமதாசாவுடன் இணைந்து பணியாற்றி வருகின்றேன்.
இந்த பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கான நோக்கம் என்ன?
அரசியலில் நான் பிரவேசித்தது மக்களுக்கான ஒரு சேவையை முன்னெடுப்பதற்காக. இளம் வயது முதலே அது என்னுள் எனக்குள்ளே அது இருந்தது. இன்று அந்த பாராளுமன்ற வேட்பாளராக வெளியேறி இருக்கின்றது என்று நான் கூறலாம். அந்த மக்கள் சேவை, மக்களுக்குரிய தொண்டு சரியான முறையில் ஒரு பெண்ணாக என்னுடைய சமுதாயத்துக்கு நான் செய்ய வேண்டும், என் நாட்டிற்கு செய்ய வேண்டும் என்ற நோக்கிலேயே நான் இன்று பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வந்திருக்கின்றேன்.
சரி, இன்று இலங்கையில் ஒரு மாற்றம் இடம்பெற்றிருக்கின்றது. குறிப்பாக இடதுசாரி அமைப்பை சேர்ந்த ஒருவர் நாட்டினுடைய ஜனாதிபதியாக வந்திருக்கின்றார். பொதுவாக பாரம்பரிய கட்சிகளையும் ஊழல்வாதிகளையும் இல்லாதொழித்து புதிய அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்க வேண்டும், புதியவர்களை படித்தவர்களை அரசியலுக்குள் கொண்டு வர வேண்டும் என்ற பேச்சுக்கள் பொதுவாக அடிபடுகின்றது. இது பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
அரசியலில் அனைவருமே உள்ளனர். நீங்கள் அவர்களை சரியான முறையில் தேர்ந்தெடுத்து வாக்களிப்பதே உங்களது பொறுப்பாகும். அதாவது எங்களுடைய கட்சியிலும் சரி, ஏனைய கட்சியிலும் சரி, எல்லாரையும் நீங்கள் அவர்களுடைய திறமையை நோக்கி, அவர்களுடைய கல்வித்தகமை, அவர்களுடைய பொறுப்புணர்வு எவ்வாறு இருக்கின்றது என்றை ஆராய்ந்து பார்த்து நீங்கள் அதனை தெரிவு செய்யலாம். இது எல்லா கட்சிக்கும் பொருந்தும்.
மொத்த சனத்தொகையில் ஐம்பது சதவீதத்துக்கும் அதிகமாக பெண்கள் நாட்டில் இருக்கின்றார்கள். ஆனால் பாராளுமன்றம், மாகாண சபைகள் அல்லது உள்ளூராட்சி சபைகளை எடுத்து பார்த்தால் பெண்களுடைய பிரதிநிதித்துவம் மிக குறைவாகவே காணப்படுகின்றது. அதற்கான காரணம் என்ன? அந்த நிலையிலிருந்து ஒரு மாற்றத்தை நோக்கி நகர்வதற்கு என்ன செய்ய வேண்டும்?
ஒரு பெண்ணாக சமுதாய நோக்கம் கொண்டிருந்தாலும் நாங்கள் பொதுவெளியில் வருவதற்கு எங்களுக்கு ஏராளமான தடைகள் உண்டு. தடைகள் என்பது வீட்டுக்கும் சரி வெளியிலும் சரி, சாதாரணமாகவே ஒரு தொழிலுக்கு செல்லும் பெண்மணி முதற்கொண்டு பாராளுமன்றத்துக்கென்று போட்டியிடும் அனைவருமே பல்வேறு சவால்களை முகம் கொடுத்து தான் இந்த இடத்துக்கு நாங்கள் வருகின்றோம். அத்தகைய வேளையில் ப பெண் பிரதிநிதித்துவம் பற்றி பேசும் அனைவருமே எங்களுக்கு ஆதரவு தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். குறிப்பாக அதிகப்படியாக பெண்கள் ஜனத்தொகை கொண்ட நாமும் சரி, எமக்கு அடுத்துள்ள ஆண்களும் சரி, பெண்களுக்கு ஒரே ஒரு வாக்கினை தருவதன் மூலம் இந்த இடைவெளியை நாங்கள் நிரப்பிக்கொள்ளலாம் என நினைக்கின்றேன்.
கடந்த ஜனாதிபதி தேர்தலில் மக்கள் பாரம்பரிய கட்சிகளை நிராகரித்திருந்தார்கள். இப்படியான சூழலுக்கு பிறகுதான் நாட்டில் பாராளுமன்ற தேர்தல் வந்திருக்கின்றது. இந்த தருணத்தில் பாரம்பரிய கட்சியினூடாக நீங்கள் இந்த தேர்தலை சந்திக்கின்றீர்கள். இப்படியான சூழலில் உங்களால் வெற்றி பெற முடியும் என நீங்கள் கருதுகின்றீர்களா?
நிச்சயமாக. அதாவது பாரம்பரிய கட்சிகளை மக்கள் முற்றாக நிராகரிக்கவில்லை என்பது இந்த தேர்தல் உறுதி செய்துள்ளது என்பதை நீங்கள் அறிவீர்கள். எமது ஜனாதிபதி அவர்கள் நாற்பத்தி ரெண்டு வீத வாக்குகளை பெற்றிருக்கின்றார். எமது ஐக்கிய மக்கள் சக்தி முப்பத்தி ரெண்டு வீத வாக்குகளை பெற்று எமது தலைவர் அதிலும் ஒரு முன்னணி என்று தான் நான் கூறுவேன். அப்படி கணக்கில் எடுக்கும் பொழுது நாட்டில் உள்ள அனைத்து எதிர்க்கட்சிகளையும் சேர்த்து பார்த்தால் ஐம்பத்தெட்டு வீதமான வாக்குகள் எதிர்கட்சியினரிடமே தங்கியுள்ளது. எதிர்கட்சியினர் அணி என்று கூறும்போது மக்களைத்தான் நான் கூறுகின்றேன். அந்த வாக்கு வீதாசாரம் இந்த பாராளுமன்ற தேர்தலில் நிச்சயமாக பிரதிபலிக்கும். அதனூடாக இந்த பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் நிச்சயமாக வெற்றி பெறுவோம். ஒரு பெண் வேட்பாளராக நானும் வெற்றி பெறுவேன் என்ற முழு நம்பிக்கை, மக்களின் ஆதரவு எனக்கு இருக்கின்ற என்ற நம்பிக்கை என்னிடம் நிறையவே உள்ளது. மேலும் இதுவரை நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தல்களில் தேர்தல்களில் இம்முறை நடைபெற்ற தேர்தலில் எமது ஜனாதிபதி பெற்ற வாக்குகளை காட்டிலும் ஏனைய ஜனாதிபதியாக வெற்றி பெற்றவர்கள் ஐம்பது வீதத்திற்கு அதிகமான வாக்குகளை பெற்றே வெற்றி பெற்றுள்ளார்கள். அதனை நாங்கள் பார்க்கும் பொழுது நாட்டில் தற்போது இந்த ஜனாதிபதிக்கு எதிராக ஐம்பத்தெட்டு விதமான வாக்குகள் வெளியில் காணப்படுகின்றன. அந்த வாக்குகள் இந்த பாராளுமன்ற தேர்தலில் முன்னோக்கி வரும் என்பதனால் இந்த பாராளுமன்ற தேர்தலில் நிச்சயமாக ஐக்கிய மக்கள் சக்திக்குரிய வெற்றி வாய்ப்பு அதிகமாகவே காணப்படுகிறது என்பதை உறுதியாக கூறிக்கொள்ள முடியும்.
பொதுவாக ஊழல்வாதிகளை இல்லாதொழித்து, பழையவர்களை இல்லாதொழித்து, அதிகமாக புதியவர்களை பாராளுமன்றத்திற்குள் உள்வாங்க உள்வாங்க வேண்டும் என்ற கருத்து பொதுவாக இன்று சமூகத்தில் காணப்படுகின்றது. அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
பாராளுமன்றத்திற்கு புதியவர்களும் வர வேண்டும், அனுபவசாலியான பழையவர்களும் இருக்க வேண்டும். இருவருமே சேர்ந்து பயணிக்கும் பொழுதுதான் அந்த பாராளுமன்றத்தில் சிறப்பான ஒரு செயல் திட்டங்களை இந்த நாட்டு மக்களுக்கு கொடுக்க முடியும் என்பதை நான் உறுதியாக நம்புகின்றேன்.
தேசிய மக்கள் சக்தியினுடைய தலைவர் அனுரகுமார திசாநாயக்க நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருக்கின்றார். தற்பொழுது அவர்கள் ஒரு காபந்து தற்காலிக அரசை அமை அரசாங்கத்தை அமைத்திருக்கின்றார்கள். அதனூடாக சில அதிரடி முடிவுகளையும் தீர்மானங்களையும் எடுத்து வருகின்றார்கள். குறிப்பாக நாட்டிலுடைய செலவினங்களை குறைப்பதற்காக பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றார்கள். குறிப்பாக முன்னாள் ஜனாதிபதிகள், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய வரப்பிரசாதங்களை எல்லாம் குறைத்து வருகின்றார்கள். அது ஒரு புறம் இருக்க, எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் அவர்கள் ஒரு அரசாங்கத்தை அமைக்கின்ற பொழுது மிக குறைந்த எண்ணிக்கையிலான அமைச்சர்களை கொண்ட அமைச்சரவை ஒன்று அமைக்கப்படும் எனவும் அதனூடாக செலவினங்களை குறைத்து சிறந்த சேவையினை முன்னெடுக்க முடியும் என தெரிவிக்கின்றார்கள். இதை நீங்கள் என்ன கண்ணோட்டத்தில் பார்க்கின்றீர்கள்?
நாட்டின் செலவினத்தை குறைக்க வேண்டும் என்பது நாம் அனைவரும் ஒத்துக்கொள்ள வேண்டிய, ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விடயமாகும். எனினும் அமைச்சு பொறுப்புகள் என்று வரும் பொழுது அதிகப்படியான அமைச்சுக்களை ஒருவரிடம் திணிக்கும் பொழுது அந்த அமைச்சினூடாக நாம் சிறந்த சேவைகளை பெற்றுக்கொள்ள முடியாது. நீங்கள் கூறுவது போல் அவர் ஒரு அமைச்சருக்கு நான்கு அமைச்சுக்களை கொடுத்து அங்கு செயலாளர்கள் பிரிக்கப்பட்டாலும் அந்த செயலாளர்கள் என்ன செய்கின்றார்கள் என்பது இந்த அமைச்சரின் ஊடாகத்தான் நடைபெற வேண்டும். ஏனென்றால் மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டவரே அங்கு அமைச்சராக செல்கின்றார். ஆகையினால் அவருக்குரிய அந்த பொறுப்பை அவரே நேரடி கண்காணிப்பில் கண்காணித்து செய்ய வேண்டுமென்றால் ஒருவருக்கு இரண்டு மூன்று அமைச்சுக்கள் வரும் பொழுது அந்த பணி சிறப்பாக அமையாது என்பது அனைவரும் அறிந்ததே. உதாரணமாக ஒரு மேக்ஸருக்கு நாங்கள் சயின்ஸ், இங்கிலீஷ், தமிழ் என்று ஒரு நாலந்து பாடங்களை கொடுத்து எல்லாவற்றையும் கற்பியுங்கள் என்று சொன்னால் அவரால் அந்த பணியை சிறப்பாக செய்ய முடியாது. அதுபோலவே தான் இந்த அமைச்சு பொறுப்புகளும் அதிகப்படியாக ஒருவருக்கே அளிக்கும் பொழுது அதை சிறப்பாக செய்ய முடியாது என்பது அனைவரும் அறிந்த ஒரு உண்மையாகும். தேவையான அளவு அதை பகிர்ந்து அளித்தால் சிறப்பான சேவையினை இந்த நாட்டுக்கு அளிக்க முடியும் என நான் நினைக்கின்றேன்.
நிறைய விடயங்களை பேசியிருந்தோம். எனவே இத்தோடு இந்த நேர்காணலை நிறைவுக்கு கொண்டு வரலாம் என இருக்கின்றோம். இதுவரை நேரமும் தனது பெருமதியான நேரத்தை எம்மோடு பகிர்ந்து கொண்ட சோபனா அவர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றிகள்.
நன்றி. எனக்கு இந்த வாய்ப்பினை அளித்த உங்களுக்கும் உங்களுடைய நிறுவனமான வீரகேசரிக்கும் எனது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்கள் அனைவரும் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இத்துடன் இந்த நேர்காணலை நாங்கள் நிறைவுக்கு கொண்டு வருகின்றோம். மற்றும் ஒரு நேர்காணலில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.